بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال النبي صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها، كل محدثة بدعة، كل بدعة ضلالة، كل ضلالة في النار. உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற ஏக இறைவனின் எச்சரிக்கையும், அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீமாக தவிர மரணித்து விடாதீர்கள் என்ற எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அறிவுரையும் உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்தியவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய கொள்கை விளக்கம் என்கின்ற தலைப்பினூடாக பல செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். கடந்த ஜும்மாவில் இறைவன் இந்த பிரபஞ்சத்தை எப்படி படைத்திருக்கிறான், எப்படி அது சீராக இயங்க வைத்திருக்கிறான் என்கிற செய்தியை நாம் பார்த்தோம். இந்த தலைப்பில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்களை ஏதோ அவர் சொன்னார் இவர் சொன்னார், நாம் ஒரு வழிபாட்டிலே ஒரு மதத்திலே இருக்கிறோம், நாம் முன்னோர்கள் சொன்னார்கள் என்கிற காரணத்தால் நம்பிவிட்டு போய்விடக்கூடாது. இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிற போது, ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், நீங்கள் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை அறிந்து பின்பற்றுங்கள். சொன்னார்கள் என்பதற்காக பின்பற்றாமல் அறிந்து பின்பற்றுங்கள் என்று இறைவன் சொல்கிறார். அப்ப அந்த அடிப்படையில் நாம் இறைவனை புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை தொடராக இறைவனை பற்றிய புரிதல் நமக்கு வேண்டும் என்பதற்காக தொடராக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
இறைவன் இந்த வானம் பூமி படைக்கப்பட்டதையும் இந்த மனித சமூகத்தை படைக்கப்பட்டதையும் வானங்களில் உள்ள ஏராளமான அத்தாட்சிகளையும் இந்த பூமியில் உள்ள ஏராளமான அத்தாட்சிகளையும் சிந்தித்து பார்த்து நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் இறைவனை என்று நமக்கு சொல்லி காட்டுகிறார். இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்கிறது, வஹுவல்லதி ஹலக ஸமாவாதி வல்லர் ஃபீ சித்தத்தி ஐயாம் வ கான அர்லுஹ அலல் மா லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனல் அமலா. உங்களில் சிறந்த செயலுக்குரியவர்கள் யார் என்பதை நாம் சோதித்து பார்ப்பதற்காக இந்த வானத்தையும் பூமியையும் 6 நாட்களில் நாம் படைத்தோம். இறைவனின் அரிசு தண்ணீரின் மீது இருக்கிறது என்று இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். இந்த வானமும் பூமியும் 6 நாட்களில் படைக்கப்பட்டிருக்கிறது. அறிவுடைய சமுதாயத்திற்கு நல்ல அமல்கள் யார் செய்கிறார்கள் என்பதை சோதித்து பார்ப்பதற்காக இந்த வசனத்தை சொல்றாங்க. வானம் பூமியை படைக்கப்பட்டது 6 நாள். இந்த 6 நாள்ல நாம ஏன் படைச்சோம்னு சொன்னா யார் சிறந்த அமலுக்குரியவர்கள் என்பதை சோதித்து பார்ப்பதற்காக நல்லா சொல்றான். இன்னொரு இடத்துல சொல்லும் போது என்ன சொல்றான்னா, இந்த பூமியை ஹலக்க அருள்கள் ஃபீ யௌமின், இந்த பூமியை 2 நாட்களில் படைத்தோம். அடுத்து அதே 41வது அத்தியாயம் 9வது வசனம் 10வது வசனம் அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்றான்னா, இந்த பூமியை 4 நாட்கள்ல படைச்சோம். அது மேல உள்ள ஏற்பாடுகள் என்னென்ன செஞ்சிருக்கான், முளைகளை ஏற்படுத்தினோம், உணவுகளை ஏற்படுத்தினோம், தண்ணீரை ஏற்படுத்தினோம் அப்படின்னு சொல்றான். அதாவது பூமியை 2 நாள்ல படைச்சோம், அதுல உள்ள ஏற்பாடுகளை மொத்தமா சேர்த்து 4 நாள்ல படைச்சோம் அப்படின்னு நல்லா சொல்றான். மொத்த உலகத்தை படைச்சது எத்தனை நாள்ல? இந்த வானம் பூமி இன்னும் 7 வானங்கள் இருக்குல்ல, எல்லாம் சேர்த்து படைத்தது 6 நாட்கள்ல. இந்த பூமியையும் மட்டும் படைப்பதற்கு இறைவன் எடுத்துக்கொண்ட நாட்கள் 4 நாட்கள். இப்ப நீங்க ரொம்ப ஆழமா சிந்திக்கணும். இதை எதுக்காக அல்லாஹ் சொல்றான்? முதல் வசனத்தை உங்களுக்கு சொன்னேன். என்னது சொல்றான்? உங்களில் சிறந்த அமலுக்குரியவர்கள் யார் என்பதை சோதித்து பார்ப்பதற்காக 6 நாள்ல நம்ம இதை படைச்சோம். அதுல 2 நாள் இந்த பிரபஞ்சம் வானம் பூமி எல்லாம் இந்த பூமி வானம் படைப்பதற்கு, மீதி 4 நாள் எதற்கு? இந்த பூமியை மட்டும் படைப்பதற்கு. நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன், இந்த பூமி நம்ம இந்த பூமியோட சேர்த்து இந்த வானத்துல ஒரு 9 கோள்கள் இருக்கு. முதல் இந்த நம்ம பார்க்குற இந்த சூரியன் இருக்குல்ல, இந்த சூரிய குடும்பத்துல ஏராளமான சூரிய குடும்பங்கள் இருக்குது. ஆனா நம்ம வசிக்கிற இந்த பூமியோடு சேர்த்த சூரிய குடும்பம் இருக்குல்ல, இதுல 9 கோள்கள் இருக்கு. அந்த 9 கோள்களும் எவ்வளவு தூரத்துல இருக்குது அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றாங்க.
நான் அதை பின்னாடி உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். எவ்வளவு பிரம்மாண்டமாக இறைவன் படைத்திருக்கிறான், அதற்கு எத்தனை நாட்கள், நாம் வாழ்கிற இந்த பூமிக்கு எத்தனை நாட்கள்ங்கிற புரியறதுக்காக நான் சொல்கிறேன். மெர்க்குரிங்கிற ஒரு புதன் கோள், புதன் சொல்கிறோம்ல, அது மெர்க்குரின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அந்த கோள் வந்து சூரியனிலிருந்து, சூரியன் தான் மையம், அதை சுற்றி கோள்கள் இருக்குது. பூமியோட சேர்த்து பூமி, சந்திரன், புதன், வியாழன், வெள்ளின்னு சொல்லி 9 கோள்கள் இருக்குது. அப்போ அந்த சூரியத்தை மையமாக வச்சு அதிலிருந்து இப்போ மெர்க்குரிங்கிற புதன் கோள் சூரியன்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் 5,80,00,000, 5,80,00,000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குன்னு சொல்கிறான். இது புதன்கிற மெர்க்குரிங்கிற கோள் எவ்வளோ இருக்குது? சூரியனிலிருந்து 5,80,00,000 கிலோமீட்டர் தூரத்தில் புதன் கிரகம் இருக்குது. அடுத்ததாக வீனஸ்ங்கிற வெள்ளிக்கோள், அது எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு சொன்னால் 10,80,000, 10,80,000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. சூரியனிலிருந்து அந்த மெர்க்குரிக்கு, வெள்ளி கிரகத்துக்கு நம்ம போகணும்னு சொன்னால் 10,80,000 கிலோமீட்டர் போகணும். புரியுதா? அடுத்தது மார்ஸ்ங்கிற செவ்வாய் கிரகம், அது எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு சொன்னால் சூரியனிலிருந்து 23 கோடி கிலோமீட்டரில் அது இருக்குது. சூரியனிலிருந்து 23 கோடி கிலோமீட்டரில் மெர்க்குரி இருக்குது, செவ்வாய் கிரகம் இருக்குது. அடுத்து ஜூபிட்டர், வியாழன் கிரகம் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு சொன்னால் 78 கோடி கிலோமீட்டரில் ஜூபிட்டர், சூரியனிலிருந்து 78 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் ஜூபிட்டர் வியாழன் கோள் இருக்குது. அடுத்தது சாட்டரன்ங்கிற சனி கிரகம். சனி கிரகம் எத்தனை கிலோமீட்டரில், சூரியனிலிருந்து எத்தனை கிலோமீட்டரில் இருக்குன்னு சொன்னால் 142 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது அந்த கிரகம். அடுத்தது யுரோனஸ் கிரகம். யுரோனஸ்ங்கிற கிரகம் சூரியனிலிருந்து 178 கோடி கிலோமீட்டர் தூரத்தில், நான் சொல்கிறதெல்லாம் எவ்வளவு கோடியில், 178 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் யுரோனஸ் இருக்குது. நெப்டியூன் கிரகம் அது எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னா சூரியனிலிருந்து 450 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அடுத்து புளோட்டோ அப்படிங்கிற கிரகம் சூரியனிலிருந்து 490 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நம்ம சந்திரன் தான் பூமிக்கு அருகாமையில் இருக்குது. பூமி எவ்வளோ தூரத்தில் இருக்குது? சூரியனிலிருந்து 15 கோடி கிலோமீட்டரில் நம்ம பூமி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இப்போ நம்ம ஒரு 3,80,000 கிலோமீட்டரில் சந்திரன் இருக்குது. பூமியிலிருந்து ஒரு 3,80,000 கிலோமீட்டர் போனோம்னா சந்திரன், அதான் பக்கத்தில், பூமிக்கு பக்கத்தில் அதுதான் இருக்குது. அடுத்த சூரியன் எத்தனை கிலோமீட்டரில் இருக்குது? பூமியிலிருந்து 15 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. 15 கோடி கிலோமீட்டர்லேருந்து அடிக்கிற வெயில் தான் நமக்கு கடுமையாக இருக்குது. 15 கோடி கிலோமீட்டர். நான் அதை சொல்கிறதுக்கு வரல. அப்போ என்ன சொல்கிறேன்னா, அதிகபட்சமா 490 கோடி கிலோமீட்டர் சூரியனிலிருந்து 490 கோடி கிலோமீட்டர் தூரத்துல லாஸ்டா இருக்கக்கூடியது புளுட்டோங்கிற கிரகம் இருக்குது. நான் எதுக்கு இதை சொல்றேன்னு சொன்னா, இவ்வளவு பிரம்மாண்டம் 490 கோடி கிலோமீட்டர் தூரம் இருக்குன்னு சொன்னா எவ்வளவு பரந்து விரிந்திருக்கும் பாருங்க. இது எவ்வளவுன்னு சொன்னா ஒரு சூரிய குடும்பம், ஒரே ஒரு சூரிய குடும்பம் தான் நம்ம வாசிக்கிற இந்த பூமியோடு சேர்ந்த ஒரு சூரிய குடும்பம் தான் இவ்வளவு பறந்து விரிந்தது. 490 கோடி கிலோமீட்டர் பறந்து விரிந்தது. இது மாதிரி ஏராளமான சூரிய குடும்பங்கள் இருக்குது. இது எதுல? முதல் வானம் மட்டும்தான். முதல் வானம் மட்டும்தான். அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கேன்னு சொல்றான். இது எப்படி ஒரு முதல் வானம் இல்ல, எத்தனை வானம் இருக்கு? 7 வானம் இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது 41வது அத்தியாயத்துல சொல்லும்போது என்ன சொல்றான்னா, வஸையன சமாவாத்தி துன்யா, கீழ் வானத்தை விளக்குகளால் அலங்கரித்திருக்கிறோம். சபா சமாவாத்தி யௌமின், 7 வானங்களை 2 நாட்களில் நாம் படைத்திருக்கிறோம். 7 வானங்களை 2 நாட்களில் நாம் படைத்திருக்கிறோம். இப்போ முதல் வானமே, முதல் ஒரு சூரிய குடும்பமே 490 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது ஒரு சூரிய குடும்பம். அப்ப இன்னும் பல சூரிய குடும்பங்கள் இருக்குது. அப்ப எவ்வளவு பறந்து விரிந்ததா இருக்கும் இந்த பிரபஞ்சம். சார் சிந்தித்து பாருங்க. இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு பிரபஞ்சத்தை இறைவன் படைப்பதற்கு எடுத்துக்கொண்ட நாட்கள் எத்தனை நாட்கள் சொன்னா, முதல் வானம் அல்லாமல் 7 வானங்களும் மொத்தமாக சேர்ந்து இறைவன் படைப்பதற்காக எடுத்துக்கொண்ட நாட்கள் 2 நாட்கள். புரியுதா இல்லையா உங்களுக்கு? ஆனால் இந்த பிரபஞ்சத்தோடு ஒப்பிடுகிற போது இந்த பூமி மிக கடுகை ஒரு கோடியாக உடைத்தால் கூட ஒப்பிட முடியாத அளவிற்கு சின்னது இந்த பூமி. நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா உங்களுக்கு? இவ்வளவு பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தோடு இந்த பூமியை ஒப்பிடுகிற போது கடுகை கோடியாக உடைத்தால் கூட இந்த பூமி அந்த அளவுக்கு வராது. அவ்வளவு சின்னது இந்த பூமி. இந்த பூமியை இறைவன் படைப்பதற்கு எடுத்துக்கொண்ட நாள், உருவாக்குவதற்கு எடுத்துக்கொண்ட நாள் 4 நாட்கள். ஏன் 4 நாட்கள் இந்த பூமியை இறைவன் உருவாக்கினான்? சிந்தித்து பாருங்கள் என்று இறைவன் நிறைய செய்தியை சொல்றான். இந்த பூமியை 4 நாட்களில் படைத்த இறைவனையா நீங்கள் மறுக்கிறீர்கள்? அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். இப்ப அந்த பிரம்மாண்டமான இந்த பிரபஞ்சத்தை 2 நாள்ல படைச்சிட்டேன், இந்த பூமியை 4 நாட்களில் நான் படைத்திருக்கிறேன். 4 நாட்களில் படைத்த இறைவனையா நீங்கள் மறுக்கிறீர்கள்? இறைவன் கேள்வி கேட்கிறான். ஏப்பா இந்த 4 நாட்கள் இறைவன் இந்த பிரபஞ்ச இந்த பூமியை படைக்க வேண்டும்? நீங்கள் ஆழமாக சிந்தித்து பாருங்கள். நிறைய விஷயத்தை இந்த மனிதன் பயன்பட வேண்டும் என்பதற்காக, இந்த மனித சமூகம் இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்பதற்காக. இப்ப நான் முன்னெல்லாம் சொன்னேன், கோள்கள் 9 கோள்கள் இருக்கிற அந்த 9 கோள்கள்ல ஆய்வு செய்யறான். இப்ப இறுதி எங்க போயிருக்கான்? சந்திரன் வரலும் போயிருக்கான். பூமியிலிருந்து ஒரு 3,80,000 கிலோமீட்டர் இருக்கிற சந்திரனுக்கு போயிருக்கான் மனுஷன். அதை தாண்டி பல கோடி கிலோமீட்டர் இருக்குதே, அங்கெல்லாம் போக முடியுமான்னு தெரியல, மனிதனால் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறான். இந்த சந்திரன்ல போய் என்ன செய்யறான்? இங்க இருந்து ஆக்சிஜன் மூட்டை காத்து இருக்குதே சுமந்துக்கிட்டு போறான். நம்ம சுவாசிக்கிறதுக்கு தேவையான காற்றை ஆக்சிஜனை சுமந்துக்கிட்டு போய் ஏதோ ஒரு 10 நாள் 20 நாள் ஒரு மாசம் 2 மாசம் அவ்வளவுதான் அங்க இருக்க முடியும். மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையான காற்று அங்கே இல்லை. எங்க இல்லை? சந்திரன் இல்லை. அவனுக்கு தேவையான உணவு அங்கே தயாரிக்க முடியாது, விளைவிக்க முடியாது. மனிதன் உயிர் வாழ்வதற்கான தேவையான மற்ற எந்த ஏற்பாடும் அங்கே இல்லை, எங்க சந்திரன்ல இல்லை. அதை தாண்டி மற்ற மற்ற கோள்கள்லாம் இருக்க, அங்கெல்லாம் போனா எப்படி இருக்குது? ஒண்ணு குளிர் கடுமையா இருக்கும். அங்க மனுஷன் காலை வச்சானா உடனே அப்படியே ஐஸ் கட்டியா கறி போயிடுவான், ஐஸ் கட்டி ஆயிடுவான். அப்படி இருக்கும் சில கோள்கள். சில கோள்கள் எப்படி இருக்கும்? நெருப்பு கோலமா அங்க போய் வச்சா கறி கட்டியா போயிடுவான், அப்படி இருக்கும். அப்ப மனிதன் வாழ்வதற்கு ஏற்ற எந்த சூழ்நிலையும் எந்த கோள்களையும் இல்லை. ஒண்ணு வெப்பம் அதிகமா இருக்கும், ஒண்ணு குளிர் அதிகமா இருக்கும், அல்லது மனிதன் வாழ்வதற்கான ஆக்சிஜன் காற்று அங்கே இருக்காது, மனிதனுக்கான தானியங்கள் விளைவதற்கான மண் வளங்கள் அங்கே இல்லை. இப்படியான கோள்கள் தான் பெரும்பாலும் இருக்கிறது. ஆனால் மனிதன் வாழ்வதற்கான ஏற்பாடுகளை, மனிதன் எந்த பூமியில மட்டும்தான் வாழ்வதற்கான ஏற்பாடை இறைவன் செய்து வைத்திருக்கிறானே. இன்னும் நீங்கள் அதில் இன்னொரு விஷயத்தை சொல்றான். இந்த பூமி சுற்றுகிறது, சுழல்கிறது, தன்னை தானே சுழல்கிறது, அதை தாண்டி சூரியனை சுற்றி வருகிறது. நம்ம முன்னாடி சொல்றோம். அப்ப எப்படி சுற்றுதுன்னு சொன்னா 23 டிகிரி சாய்வாக சுற்றி வருதுன்னு சொல்றான். மற்ற எந்த கோள்களுக்கும் இல்லாம 23 டிகிரி ஏன் சாய்வா சுத்துது அப்படிங்கும் போது இங்குதான் மனிதன் வாழ்வதற்கான தட்பநிலைகள் ஒரே மாதிரி எப்பயும் வெயிலே அடிச்சிட்டு இருந்துன்னு வச்சுங்க, மனுஷன் வாழ முடியுமா? எப்பயும் குளிரே அடிச்சிட்டு இருந்தா வாழ முடியுமா? அப்ப பருவநிலைகள் மாறி மாறி வருவதற்கான சூழல் இங்கே வேண்டும் என்பதற்காக 23 டிகிரி சாய்வாக பூமி சுற்றி கொண்டிருக்கிறது என்று விஞ்ஞானம் சொல்கிறது. இப்ப என்ன சொல்றான் இறைவன்? 4 நாட்கள்ல இந்த பூமியை நம்ம படைச்சோம். அப்ப இதுல மனிதன் வாழ்வதற்கு தேவையான உணவு, நீர், அவனுக்கு இங்க இந்த குளிர் தாங்கணும், வெயில் தாங்கணும், அது மாதிரியான சூழல் இங்கே வேண்டும் என்பதற்காக இறைவன் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை ஏற்படுத்துறான். இப்ப நம்ம குடிப்பதற்கு தண்ணி வேணும், உண்பதற்கு உணவு வேண்டும். தண்ணி கிடைக்குதே பூமியிலிருந்து. அன்றை எதையேனும் என்றைக்கேனும் சிந்தித்திருக்கிறோம்? அதை வானத்திலிருந்து மழை பொழிகிறதே, அதை என்றைக்கேனும் நாம் சிந்தித்திருக்கிறோமா? நம்ம குடிப்பதற்கு ஏற்ற நீர் இங்கே கிடைக்கிறதே.
தண்ணி கிடைக்கலன்னா உயிர் வாழ முடியுமா? அதை தாண்டி காற்று, நாம் சுவாசிப்பதற்கான காற்று, உயிர் வாழ்வதற்கான ஈர்ப்பு சக்தி இந்த பூமியில தான் கரெக்டா இருக்கு. சில கோள்களுக்கு போனா அங்க ஈர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். அதிகமா இருக்குன்னா என்ன ஆகும்? நம்ம உடல் எடை 2 மடங்கு ஆயிரும் சொல்றான். இப்போ ஒரு 50 கிலோ ஒருத்தர் இருக்கிறான்னா அந்த கோளுக்கு போனா அவன் 100 கிலோ ஆயிடுவான். அவன் எடையை அவனாலேயே தாங்க முடியாது அப்படி சொல்றாங்க. அப்படி சில கோள்கள்ல. அப்ப இந்த பூமியில தான் மனிதன் வாழ்வதற்கான எல்லா சூழலையும் இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறானே. எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம், நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்கிறான், நீங்கள் தானியத்தை முளைக்க செய்கிறீர்கள், தானியத்தை விதைக்கிறீர்கள், அதை நாம் முளைக்க செய்கிறோமா நீங்க முளைக்க செய்கிறீங்களா? அல்லாஹ் அழகா கேள்வி கேட்கிறான். விவசாயம் செய்கிறோம், பெரும்பாலும் விவசாயம், நம்ம விவசாயத்தை செஞ்சுதான் நம்ம உணவு தேவைக்கு நம்ம பூர்த்தி செய்கிறோம். அப்ப அல்லாஹ் கேள்வி கேட்கிறான், விதையை நீங்க முளைக்க போறீங்களேப்பா, அதை நீங்க முளைக்க செய்றீங்களா, நான் முளைக்க செய்கிறோமா? அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். இப்ப ஒரு டன், ஒரு 1000 கிலோ இல்ல ஒரு 5000 கிலோ ஒரு இரும்பு இருக்குன்னு வச்சு, கடுமையான இரும்பு, மண்ணை தோண்டி புதைச்சிடுறோம். ஒரு 10,000 கிலோ டன் உள்ள, 10,000 கிலோ உள்ள ஒரு இரும்பை பெரிய குழியை தோண்டி புதைச்சிடறோம்னு வச்சுங்க. புதைச்சா என்ன ஆகும்? கடுமையானது இரும்பு இல்லையா? புதைச்சிட்டு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு அதை நோண்டி பார்த்தா என்ன இருக்கும்? எல்லாம் துரு பிடிச்சி இத்து போய் சில நேரங்கள்ல அது மண்ணா கூட போயிடும். ஆனால் ஒரு நெல்மணியை முளைக்க விதைக்கிறோம் மண்ணுல, அது மண் அரிச்சிருதா? மண்ணோட மண்ணா மக்கி போகுதா? முளைத்து வரலையா? அல்லாஹ் கேள்வி கேட்கிறான், அப்பா நீங்க விதைக்கிறீங்களே, தானியத்தை விதைக்கிறீர்களே, அதை நீங்கள் விதைக்கதான் செய்கிறீர்கள், அதை நாம் முளைக்க செய்கிறோமா, நீங்க முளைக்க செய்கிறீங்களா? உங்களுக்கு அந்த ஆற்றல் இருக்கிறதா? ஒரு ஆலமரத்தின் விதை அப்படி நசுக்குனா 2 விரல் அப்படி நசுக்குனா அப்படியே மாவா போயிடும். நீங்க சற்று சிந்தித்து பாருங்கள், அந்த விதையில் எவ்வளவு பிரம்மாண்டமான பறந்து விரிந்த ஒரு மரம் உருவாகிறது. அந்த விதைக்குள்ள இப்படி நசுக்கிற அந்த விதைக்குள்ளார அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு மரம் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா? கடவுளை மறுக்கிறவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் கண் முன்னால் பார்த்தாதான் நான் இறைவனை நம்புவோம், கடவுளை நம்புவோம் என்று சொல்கிறார்களே. எந்த ஒரு பொருளையும் பார்த்துதான் நம்புவேன் என்று சொல்வது பகுத்தறிவு அல்ல, அறிவு மனிதனுக்கான அந்த சிறந்த அறிவு இல்லை. உலகத்தில் கோடான கோடி படைப்புகளை இறைவன் படைத்திருக்கிறானே, அத்தனை படைப்புகளுக்கும் இல்லாத ஒரு சிறந்த தகுதியை மனிதனுக்கு மட்டும் இறைவன் கொடுத்திருக்கிறானே. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி காட்டினேன், இறைவன் இவ்வளவு பிரம்மாண்டமாக படைத்து உங்கள் சிந்தனையை கொடுத்து உங்கள் கண் முன்னே இவ்வளவு அத்தாட்சிகளை கொடுத்து நீங்கள் சிந்தித்து உணர்ந்து இறைவனை உணராமல் இறைவனுக்கு கட்டுப்படாமல் இருந்தால் இறைவன் உங்களுக்காக தயாரித்து வைத்திருக்கிற அந்த இறைவனை மறுக்கிறவர்களுக்கு நரகம் கடுமையாக இருக்கிறது என்று சொன்னார்.
இந்த வானம் பூமியை, இந்த வானத்தை விடுங்க, நீங்கள் இந்த பூமியில் ஒவ்வொன்றுமா சிந்தித்து பாருங்க. ஒரு செடி ஒரு விதையை போடுறோம், சிந்திச்சு பாருங்க. சிந்தனைக்கான ஆற்றலை நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். வேற எந்த ஜீவராசிக்கும் எந்த படைப்புக்கும் இல்லை. மனிதருக்கு மட்டுமே இந்த சிந்தனையை இறைவன் கொடுத்திருக்கிறான். அப்படி சிந்தனை ஊடாக நாம் ஒவ்வொரு விஷயமாக சிந்திக்கிற போது இறைவனை எவனால் மறுக்க முடியும்? இந்த மைக் இருக்குது, இது தானா உருவாச்சுன்னு சொன்னா நம்ம பைத்தியக்காரன் சொல்ல மாட்டானா? இல்ல பள்ளிக்கூடத்துக்கே போகாத மாடு மேய்த்து கொண்டு இருக்கிற இந்த அங்க ஒருத்தன் இருக்கானே அவன் தான் இந்த மைக்கை கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொன்னா எந்த மனிதன் ஏற்றுக்கொள்வான்? இந்த மைக்கை கண்டுபிடிச்சவன் ஒரு அறிவாளியா இருக்கணும், ஒரு சிறந்த ஞானம் உள்ளவனா இருக்கணும். அப்படிப்பட்டவன் தான் இதை கண்டுபிடிச்சிருப்பான் அப்படின்னு நம்ம அறிவு சொல்லுமா சொல்லாதா? பகுத்தறிவாதி என்ன சொல்றான்னா, கடவுளை மறுக்கக்கூடிய என்ன சொல்றான்னு சொன்னா, இந்த மைக்கை கண்டுபிடித்தவன் யார், அவன் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டு, அவனை நான் பார்த்தாதான் நான் நம்புவேன் என்று கடவுளை மறுப்பவன் சொல்கிற வாதம் சிறுபிள்ளை வாதமா இல்லையா? பார்த்தாதான் நம்புவேன் என்று சொன்னால் உலகத்தில் எதையுமே நம்ப முடியாது. எத்தனையோ விஷயங்களை நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம், நம்புகிறோம். நாம் கண் முன்னால் பார்க்கிற விஷயங்கள் எத்தனையோ இருக்குது. மைக் இருக்குது, டிவி இருக்குது, ஃபோன் இருக்குது. ஒரு ஃபோன் வச்சிருப்போம் கையில், எத்தனையோ ஃபோன் வச்சிருப்போம். இன்னைக்கு ஃபோனில் எவ்வளவோ விஷயங்கள், எவ்வளோ அட்வான்ஸான விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ அந்த விஷயம்லாம் எவன் கண்டுபிடிச்சான், ஒருத்தன் கண்டுபிடிச்சான்ப்பா, அவன் பேர் தெரியுமோ தெரியாதோ, அவனை பார்த்தோமோ பார்க்கலையோ, ஆனால் இது சிறந்த ஒரு அறிவாளி தான் இந்த ஃபோனை கண்டுபிடிச்சான் அப்படின்னு நம்ம ஒத்துக்கிறோமா இல்லையா? அப்போ அவனை நான் பார்த்தாதான் நம்புவேன் என்று சொல்வது மடமை இல்லையா? அப்படிதான் கடவுளை மறுக்கக்கூடியவர்கள் நான் பார்த்தாதான் நம்புவேன்னு சொல்லி அவன் சொல்றான். அது சொல்வது மடமை, சிறுபிள்ளைத்தனம் என்பதை எப்படி நம்ம உணர்ந்து கொள்ளணும்னு சொன்னா, முஸ்லீம்கள் எப்படி உணர்ந்து கொள்ளணும்னு சொன்னா, அல்லாஹ் நம்மை சிந்திக்க சொல்கிறான். சிந்தனைக்கான ஆற்றலை நமக்கு கொடுத்திருக்கிறான். நீங்கள் இதை பாருங்கள். ஒரு விதையை விதைக்கிறீங்க, அப்படியே விரல்ல நசுக்கி விடுகிற ஒரு சிறு விதை, மிக நீங்கள் ஒரு 1000 கிலோ இரும்பை போட்டு மண்ணில் புதைச்சா கூட மண் அதை தின்னு முடிச்சிருது, அரிச்சு முடிச்சிருது. ஆனால் நம் விரல்களால் நசுக்கி விடக்கூடிய ஒரு விதையை கொண்டு மண்ணிலே போடுகிற போது அது மண்ணை பிளந்து கொண்டு முளைக்கிறது. இதை சிந்திக்கிற போது இறைவன் ஒருவன் நம்மை படைத்த ஒரு மகத்தான ஒரு இறைவன் இருக்கிறான் என்று நமக்கு உணர முடியாதா? அதற்கு தான் இறைவன் சொல்கிறான், உங்களுக்கான நீங்கள் வசதி வாய்ப்போடு வாழ்வதற்கான ஏற்பாடை செய்வதற்குத்தான், இந்த பூமியிலே செய்வதற்குத்தான் 4 நாட்கள். நாம் இந்த பூமிக்கு முளைகளை ஏற்படுத்தினோம், மலைகளை முளைகளாக ஏற்படுத்தினோம். எதற்கு? உங்களை தூக்கி வீசி விடாமல் இருப்பதற்காக. 2 வாரத்துக்கு முன்னாடி சொன்ன உங்களுக்கு 1600 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றுகிற இந்த பூமி தெரியுதா நமக்கு? ஏதாவது சுத்துது, அவ்வளோ வேகத்தில் சுத்துது, ஆனால் நமக்கு தெரியல. தன்னைத்தானே சுத்துது அது. அது பூமி சூரியனை எவ்வளோ வேகமாக சுற்றி வருது.
அவ்வளோ வேகமாக 1,00,000 கிலோமீட்டர் மேலே வேகமாக சுத்துது, ஆனால் நமக்கு தெரியல. அப்ப தெரியாத இருப்பதற்கு நான் என்ன ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறேன் இந்த பூமியிலே தெரியுமா? மலைகளை முளைகளாக நான் ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். இந்த பூமி சுத்திக்கிட்டு இருக்குது, உங்களை தூக்கி வீசி விடாமல் இருப்பதற்காக மலைகளை முளைகளாக நான் இந்த பூமிக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன் இறைவன் சொல்கிறானே. அப்ப இதெல்லாம் சிந்திக்கிற போது திருமறை குர்ஆனை எடுத்து படித்து பாருங்கள். இந்த வானம் பூமி படைக்கப்பட்டதை பற்றி சிந்தித்து பாருங்கள். இப்போ இவ்வளவு பிரம்மாண்டமாக இறைவன் படைத்திருக்கிறான், உங்களை சிந்திக்க சொல்கிறான். சிந்தித்து நீங்கள் இறைவனை உணரவில்லை என்று சொன்னால், உணர்ந்து நீங்கள் இறைவனுக்கு கட்டுப்படவில்லை என்று சொன்னால், இறைவன் நமக்காக தயாரித்து வைத்திருக்கிற அந்த கடுமையான வேதனையில் நம்மை வீழ்த்தாற்றுவதில் இறைவன் நம்ம எப்படி இறைவனை குற்றம் பிடிக்க முடியும்? இதற்கெல்லாம் பகரமாக இறைவன் நமக்கு சிந்தனை என்கின்ற ஆற்றலை கொடுத்திருக்கிறான். நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக வேறு எந்த ஜீவராசிக்கும் எந்த படைப்புக்கும் இல்லாத மகத்தான ஒரு ஆற்றலை கொடுத்திருக்கிறான். அதை கொண்டு நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் சிந்தித்து உணரவில்லை என்று சொன்னால் நம்மை விட மிகப்பெரிய ஒரு நஷ்டவாளி யாரும் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கோடு இந்த தொடராக இந்த செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இன்னும் நிறைய செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு ஹாத்தமுல் அன்பியா வல் முர்சலீன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, அறிந்து பின்பற்ற வேண்டும் என்பதற்காக, கண்மூடித்தனமாக நம் முன்னோர்கள் சொன்னார்கள், மூதாதையர்கள் சொன்னார்கள் என்பதற்காக நாம் பின்பற்றாமல், இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிற அந்த மகத்தான சிந்தனை ஆற்றலை கொண்டு புரிந்து பின்பற்றுகிற போதுதான் அது சிறந்த பின்பற்றுதலாக இருக்கும். பாவத்திலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும், இறை கட்டளை மீறுவதிலிருந்து நம்மை காத்து கொள்ள முடியும் என்பதை உணர்வதற்குத்தான், அல்லாஹ்வை விளங்கிக் கொள்வதற்கான இறை நம்பிக்கையை தான் நம்மை அதிகப்படுத்திக் கொள்வதற்குத்தான் இந்த தலைப்பினூடாக பல செய்திகளை நாம் தொடராக பார்த்து வருகிறோம். இறைவன் இந்த பூமியிலே ஏராளமான ஏற்பாடுகளை இந்த மனித சமூகம் நிம்மதியாக தேவைகளை பூர்த்தி செய்தவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக இறைவன் இந்த பூமியிலே நிறைய ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறான். அதிலே நமது உணவு தேவைகள், அடுத்தது கால சூழலுக்கு ஏற்றது போல நமது உடல் அமைப்புகள் இருக்கிறது. குளிரையும் தாங்கணும், வெயிலையும் தாங்கணும். வெயில் அதிகமாக இருந்துடக்கூடாது, குளிர் அதிகமாக இருந்துவிடக்கூடாது. அதே போல நமக்கு பயன்படக்கூடிய தாவரங்கள் அது முளைப்பதற்கான சூழலையும் ஏற்படுத்த வேண்டும். இப்போ நம்ம நெல் போடுறோம், நெல் போட்டால் என்ன முளைக்கும்? நெல் தான் முளைக்கும். ஒரு நெல் போடுறோம், எத்தனை முளைக்குது? 100ஆக 700ஆக நாம் கொடுக்குறோம்னு சொல்கிறோம். ஒரு நெல்லை போட்டுட்டு அதில் 100 700ஆ எடுக்கிறோம். அது எப்படி 1 700 ஆச்சு 100 ஆச்சு சிந்திச்சிருக்குமா என்னைக்காவது? அதே மண்ணு தான், அந்த ஒரே மண்ணில் நெல்லை போடுகிறோம், நெல் ஒன்று 100ஆக 700ஆக முளைக்கிறது. மாங்கொட்டையை போடுறோம், மாங்கொட்டை மரமாக முளைக்கிறது. அதிலே அதே மண்ணு தான், அதே தண்ணி தான். எப்படி அதில் புளிப்பு சுவை வருகிறது, இனிப்பு சுவை வருகிறது, அது மரமாக எப்படி முளைக்கிறது என்றைக்கேனும் சிந்தித்ததுண்டா? இப்படி எந்த ஒரு தாவரம் வேண்டுமானாலும் எடுங்க, தேங்காய் மரத்தை எடுங்க, தேங்காயை போடுறோம், தேங்காயை போட்டால் மாங்காவை முளைக்கும், தேங்காய் தான் முளைக்குது, தேங்காய் மரம் முளைக்குது, அதில் பல தேங்காய்கள் வருகிறது. எப்படி வருது? அந்த மண்ணுக்குள் என்ன இருக்கிறது? ஒரே மண்ணு தான், ஒரே தண்ணி தான். நம்ம ஒரு மாங்கொட்டையை போட்டுட்டு அதில் தண்ணியை ஊற்றுறோம், அந்த மண்ணுக்குள்ளே போடுறோம், தண்ணி வருது, தண்ணியை ஊற்றுறோம். ஆனால் மாமரம் முளைத்து பல காய்கள் வருகிறது, பல ரகங்கள் வருகிறது. ஒரு மாங்காய் புளிக்குது, ஒரு மாங்காய் இனிக்குது. நெல் எத்தனை வகையான நெல்லை விதைக்கிறோம், இன்னும் எத்தனையோ தானியங்கள். அதை போட்டால் 1க்கு 100ஆக 1000ஆக எப்படி வருகிறது என்றைக்கேனும் நாம் சிந்தித்து இருக்கிறோமா? இந்த மண்ணில் என்ன இருக்குது, இந்த தண்ணியில் என்ன இருக்குது? நம்ம தண்ணி குடிக்கிறோம் தானே. தண்ணி குடிச்சா ஏதாவது ஒரு மனுஷன் தண்ணி குடிச்சா பல மனுஷன் வருமா? இல்லை மனுஷனை மண்ணில் புதைச்சா பல மனிதர்கள் வருகிறோமா? இன்று இதையெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் சிந்தித்து பாருங்க. இந்த பூமியில விளைகிற நிலங்கள், விளைகிற விதைகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஒரே ஒரு ஆலமரம் இருக்கிறதே உலகத்தில் இருக்கிற பெரிய மரங்கள்லேயே ஆலமரம் தான் மிக பிரமாண்டமானது. அதனுடைய விதை எவ்வளவு பெருசு இருக்கும்? ஒரு சின்ன ஒரு விரல், ரெண்டு விரல் நசுனா நசுங்கி போகும். அவ்வளவு சின்ன விதையை போட்டால் அது மண்ணை பலந்துக்கிட்டு அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு மரத்தை உருவாக்குகிறதே எப்படி? அப்ப அதை தான் இறைவன் சொல்கிறான், நாம் இந்த பூமியிலே பல ஏற்பாடுகளை, மனிதன் உயிர் வாழ்வதற்கான ஏற்பாடு, அவனுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வதற்காக 4 நாட்களை கொண்டு இந்த பூமியை நாம் படைத்தோம்னு சொல்றான், உருவாக்கணும்னு சொல்றான். பரக்கத் செஞ்சோம், இதுல பூமியில பரக்கத் செஞ்சோம். பூமிக்கு பரக்கத்து. ஒரு நெல்லை போட்டா 100 700 வருதே, எப்படி வருது? அல்லாஹ்வுடைய பரக்கத்து அதில் இருப்பதால் வருகிறது. ஒரு மாங்கொட்டையை போட்டா பல நூறு மாமரங்கள் மாம்பழங்கள் காய்க்கிறது, எப்படி? அல்லாஹ்வுடைய பரக்கத்து இதிலே இருக்கிறது. அப்ப இந்த ஏற்பாடெல்லாம் யாருக்காக செய்திருக்கிறார், எதற்காக செய்திருக்கிறார் என்றைக்கே நாம் சிந்தித்ததுண்டா? இவ்வளவு ஏற்பாடை இறைவன் இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த பிரபஞ்சத்தை 2 நாட்களில் படைத்து விட்டு மனிதன் உயிர் வாழ்வதற்காக, மனிதன் தேவைகள் பூர்த்தி செய்வதற்காக இறைவன் இந்த பூமியை 4 நாட்களில் படைத்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த மனிதன் சமூகம் அதை சிந்தித்து உணரவில்லை என்று சொன்னால், சிந்தித்து இறைவன் தான் வணக்கத்துக்குரியவன், இறைவன் தான் இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தையும் எனக்கான இந்த பூமியையும் படைத்திருக்கிறான் என்று உணரவில்லை என்று சொன்னால், நிச்சயமாக நம்மை விட மிகப்பெரிய நஷ்டவாளி யாரும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு பெரிய மிக பிரமாண்டமான அருட்கொடையை நமக்கு வழங்கியிருக்கிறான் இறைவன்.
ஏராளமான அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறான். இன்னும் அடுத்தடுத்து நாம நம்மளை சிந்திச்சு பார்க்கணும். அடுத்த தலைப்பு நம்ம வச்சுக்கணும். நம்மை பற்றி சிந்திக்கிற நம்மளுடைய கண், மூக்கு, காது, உடல் உறுப்புகள் அத்தனையும் சிந்திக்கிற போது நிச்சயமாக இறைவனை மறந்து நம்மால் வாழ முடியாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் வாழ்கிற இந்த பூமியில் ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்க. இது எப்படி வந்துச்சு, இது எப்படி வந்துச்சு, இது எப்படி வர முடியும், இறைவன் நமக்காக வாரி வழங்கியிருக்கிற அருள்கொடை என்பதை சிந்தித்து இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக, இறைவனை உணர்ந்தவர்களாக நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நிச்சயமாக இறைவன் இதை விட பிரம்மாண்டமான அருளுக சமாவாத்தி வல்லர் ஜன்னாத்துன் ஃபி அருளுக சமாவாத்தி வல்லர், இந்த வானம் பூமியை விட பறந்து விரிந்த சொர்க்கத்துக்கு விரைந்து வாருங்கள் இறைவன் அழைக்கிறானே. நீங்கள் சிந்தித்து உணர்ந்து அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிற போது இந்த பிரம்மாண்டமான வானம் பூமியை விட பறந்து விரிந்த சொர்க்கம் நமக்காக இறைவன் தயாரித்து வைத்திருக்கிறான். எனவே அந்த சொர்க்கத்திற்காக நாம் நமது சிந்தனைகளை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய நன்மக்களாக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரியும் பிரார்த்தனையோடு என் உரை நிறைவு செய்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும்.